வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை குறைக்க அமைச்சரவை அனுமதி. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை எனவும் தெரிவிப்பு. குற்றவாளியாக காணப்பட்ட தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கும் நடவடிக்கை விரைவில் வரும் என்கிறார் சபாநாயகர். தமிழகத்தில் ஈழ அகதி பெண் உயிரிழப்பு, விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள காவல்துறை. குருக்கள் மடத்தில் புதைக்குழி அகழ்வுக்கான மீள் திட்ட வரைவை கோரிய நீதிமன்றம். காணாமல் போனோர் அலுவலகமும் புதைக்குழியை அகழ ஆதரவு. அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவு. மேலதிக இழப்பீட்டை கோர முடியும் எனவும் நீதிமன்றம் தெரிவிப்பு. காசாவில் உயிர் வாழ்வதற்கான இறுதி வாய்ப்பும் பறிக்கப்படுவதாக ஐநா விசனம். குழந்தைகள் உணவின்றி மரணிப்பதாகவும் கவலை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களது குடும்பங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை குறைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன் பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உரிமை சட்டத்தை திருத்துவதற்கான வரைவு சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
ஜனாதிபதி உரிமைச் சட்டம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டம் ஆகிய இரண்டை மீளெடுக்கும் சட்டத்தை வரைவதற்கு கடந்த மாதம் Sri Lanka அமைச்சரவை தீர்மானித்திருந்தது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கை நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் அதற்கான மக்கள் ஆணையை தாம் பெற்றுள்ளதாகவும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த சீர்திருத்தத்தை ஆதரிக்கும் இரண்டு வரைவு சட்டமூலங்களை தயாரிக்க சட்ட வரைவாளருக்கு அறிவுறுத்துவதற்கான நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சரின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ சலுகைகளை குறைக்கும் வகையில் முன்மொழியப்பட்ட திருத்தம் எந்தவொரு தனிப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியையும் இலக்காக கொண்டிருக்கவில்லை என கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட அனைத்து குடிமக்களின் பாதுகாப்பிற்கும் அரசாங்கம் பொறுப்பு எனவும் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பும் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் சட்டத்தை உருவாக்கும் போது இந்த அனைத்து காரணிகளும் கருத்தில் கொள்ளப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பற்றிய கேள்விகளுக்கு பதிலளித்த போது நளிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டமானது ஓய்வு பெறும் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டதாகவும் வீட்டு வசதி மற்றும் ஏனைய உரிமைகள் தொடர்பான தெளிவான விதிகளை கொண்டுள்ளதென்றும் அவர் கூறியுள்ளார். அந்த வகையில் புதிய சட்டமூலம் விரைவில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் sri Lanka அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் கூறியுள்ளார்.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியை தோண்டுவதற்கான மீள்திட்ட வரைவை மன்றுக்கு சமர்ப்பிக்குமாறு கொழும்பு சிரேஷ்ட சட்ட வைத்திய அதிகாரிக்கு கட்டளையாக்கியதோடு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் குருக்கள் மடம் மனித புதைகுழியானது முறையாக தோண்டப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டையே தமது அலுவலகம் தொடர்ந்து பேணி வருவதாக காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றிய அலுவலகமும் மன்றுக்கு அறிவித்துள்ளது.
புனித ஹஜ் கடமையினை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்ரீகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் குருக்கள் மடம் எனும் இடத்தில் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்து புதைக்கப்பட்டமை தொடர்பான வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் திறந்த நீதிமன்றில் அழைக்கப்பட்டது. கடந்த வழக்கு தவணையில் சட்டமா அதிபர், காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் மற்றும் களுவாஞ்சிக்குடி காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை மன்றில் முன்னிலையாகுமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்ததுடன் அதற்கான அழைப்பாணையும் அனுப்பப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் காணாமற் போனோர் அலுவலகம் மற்றும் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரின் சட்ட பிரதிநிதிகள் மன்றில் முன்னிலையான போதிலும் சட்டமா அதிபர் சார்பாக யாரும் வருகை தரவில்லை. குருக்கள் மடத்தில் உள்ள சந்தேகத்திற்கிடமான இடத்தை தோண்ட நீதிமன்றம் உத்தரவிட்டால் பார்வையாளர்களாக செயற்பட தமது அலுவலகம் தயாராக இருப்பதாக காணாமற் போனோர் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி மன்றில் சுட்டிக்காட்டினார். இந்த சமர்ப்பணத்தை கருத்தில் கொண்ட நீதவான் குருக்கள் மடம் மனித புதைகுழியை தோண்டுவதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவிட்டார். மேலும் அடுத்த விசாரணையில் சட்டமா அதிபர் முன்னிலையாக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கை தாக்கல் செய்த அப்துல் மஜீத் ரவுப் சார்பாக குரல்கள் இயக்கத்தின் தலைவரான சட்டத்தரணி முஹமின் காலித், முஃபாரக் மு Aslam, Hasan Rusdi, S M Manardeen, F H A Amjad மற்றும் ஏ எல் ஆசாத் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர்.
இலங்கையில் பெருந்தோட்டத்துறை பெரும் ஆபத்தில் இருப்பதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களுக்கான வரவு செலவு திட்ட நிவாரண கொடுப்பனவு திருத்த மசோதா மற்றும் ஊழியர்களுக்கான தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்த மசோதா உள்ளிட்ட மூன்று மசோதாக்கள் இன்று நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த விவாதத்தில் ஐக்கிய மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகே உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
Ranil Wickremesinghe காலத்தில் பெருந்தோட்டத்துறைக்கான ரசாயனங்கள் பாவனை தடையால் பெருந்தோட்டத்துறை பாரிய பாதிப்பை சந்தித்ததாக ஐக்கிய மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகே தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் வழங்கும் நிவாரணங்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு கடந்த அரசில் பத்து வீதமாக இருந்த வருமான வரி நூறு வீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதனால் தொடர்ச்சியாக இந்த துறை நட்டத்தில் இயங்குகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலை தொடர்ந்தால் பெருந்தோட்டத்துறையை நம்பியிருப்போர் சொல்லா துயரங்களுக்கு முகம் கொடுப்பர் எனவும் இதுவரை தேயிலை தொழிற்சாலைகள் இருநூற்றி இருபது மூடப்பட்டுள்ளன எனவும் ஜெகத் விதானகே தெரிவித்துள்ளார். அதனால் தேயிலைக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பசலைக்கான வெட் வரியை குறைத்தாவது இந்த துறையை பாதுகாக்குமாறு ஜெகத் விதானகே கோரியுள்ளார்.
பொதுவான குறைந்தபட்ச சம்பள அதிகரிப்புடன் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa நாடாளுமன்றில் வலியுறுத்தினார். தோட்ட தொழிலாளர்களுக்கான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தேசிய குறைந்தபட்ச மாத சம்பளத்தை டிசம்பரில் இருபத்தி ஓராயிரம் ரூபாவில் இருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் ஜனவரியில் முப்பதாயிரம் ரூபாவாகவும் அதிகரிக்கும் திட்டத்தை ஆதரித்த அதே வேளையில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தினசரி சம்பளம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை sajith premadasa விமர்சித்துள்ளார். கூலி வாரியங்கள் கட்டளை மற்றும் தோட்ட தொழிலாளர்களுக்கான கொடுப்பனவுகள் சட்டத்தின் விதிகளை மேற்கோள் காட்டி பிரேமதாச அனைத்து துறைகளிலும் நியாயமான சம்பளத்தை நிர்ணயிக்கும் சட்டப்பூர்வ தேவையை வலியுறுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஏழாம் எண் கூலி வாரியங்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபதின் கீழ் ஒன்று எந்தவொரு தொழிலிலும் உள்ள தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு எழுபத்தி இரண்டாம் எண் கொண்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான கொடுப்பனவு சட்டத்தின் நான்காம் பிரிவையும் அவர் மேற்கோள் காட்டி தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் ஊதிய வாரிய முடிவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிடுகின்றது என்பதை முன்வைத்தார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அரச ஒசுசல மருந்தக கட்டிடம் அமைக்கப்பட்டு மூடிய நிலையில் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று அரச ஒசுசல மருந்தகங்கள் வேண்டும் என தம்மால் கோரப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக மூடிய நிலையில் காணப்படும் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையின் அரச ஒசுசல மருந்தக கட்டிடம் தொடர்பில் கவனத்திற்கொள்ள முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த வாரம் நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருந்த நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்திலே நீங்கள் கடமை புரிந்த வைத்தியசாலை எல்லாம் பார்த்திருந்த நீங்கள் நீங்கள் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். எதிர்வரும் வருகை தரும் பொழுது அதை செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த ஒசுசல விடயம் சம்பந்தமாக நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மூன்று ஒசுசலைகள் நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் வாழைச்சேனை, மட்டக்களப்பு டவுன், அதே போல களுவாஞ்சிக்குடி என்றால் அந்த மூன்று பிரதேசங்களும் பாரிய ஒரு சனத்தொகைக்கு வந்து சேவை வழங்கும் வைத்தியசாலைகள். களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை ஒரு கட்டிடம் அப்படியாவே இருக்கின்றது, எதுவுமே புதிதாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், உங்களால் முடிந்தால் இந்த மட்டக்களப்பு நகர் பகுதியிலே ஒசுசலை அமைக்கும் பொழுது அதோடு சேர்த்து கட்டடமும் இருக்கும் காரணத்தினால் வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளே இரண்டாவது ஒரு ஒசுசலை ஒன்றும் உங்களுடைய அமைச்சருடைய அதிகாரத்தை இல்லாட்டி உங்களுடைய நீங்கள் தலையீட்டு செய்து அவ்வாறு ஒன்று வழங்க முடியுமா?
கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் வைத்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னக்கோன் அதிகார துஷ்பிரயோகத்திலும் பல்வேறு முறைகேடுகளிலும் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலையில் அவரை பதவி நீக்கம் செய்வது குறித்து ஆராய்வதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் மூன்று பேர் அடங்கிய ஆணைக்குழு அமைக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஆணைக்குழுவினர் தேசபந்து தென்னக்கோன் ஓர் குற்றவாளி என அடையாளம் கண்டுள்ளது. இந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குமாறு விசாரணை ஆணைக்குழு பரிந்துரை செய்துள்ளதாகவும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். சட்டத்தின் பிரிவு எட்டு இரண்டின் படி சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளியாக ஆணைக்குழு ஒருமனதாக கண்டறிந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது அரசியலமைப்பு பயணத்தில் ஒரு வரலாற்று முக்கியமான தருணமாகும் எனவும் ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முதல் முறையாக விசாரணை குழு ஒன்று நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தின் விதிகளின் கீழ் ஒரு காவல்துறை மாதிபரை நீக்குவதற்கு பரிந்துரைத்து அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதன் பிரகாரம் அதிகாரிகளை நீக்குவது தொடர்பான சட்டப்பிரிவின் கீழ் அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் பரிசீலனை மற்றும் வாக்கெடுப்புக்கு விடும் வகையில் ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்க தாம் கடமைப்பட்டுள்ளதாகவும் ஜகத் விக்ரமரத்ன மேலும் கூறினார்.
எதிர்காலத்தில் தேர்தல்களுக்கு முன்னதாக தினத்தில் ஊடகவியலாளர்கள் வாக்களிப்பதற்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வருவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். புத்தளம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற தேர்தல் ஆணையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கால மூலோபாய திட்டத்தை தயாரிப்பது தொடர்பான ஆலோசனைகளை பெறுவதற்கான பல்துறை சார்ந்தவர்களின் பங்களிப்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார்.
நான்கு பிரதான அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த தெளிவுபடுத்தும் வேலை திட்டத்தை தேர்தல் ஆணையகம் முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக மக்களுக்கு உயிரோட்டமுள்ள தெளிவுபடுத்தல், சட்ட திருத்தம், நிறுவன ரீதியான மீளாய்வு மற்றும் நவீன தொழில்நுட்ப அறிமுகம் என்ற விடயங்கள் தொடர்பில் பல்துறையாளர்களின் கருத்துக்களை பெறுவது இதனது நோக்கமாகும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் தொடர்பில் பல்வேறு கோரிக்கைகள் தமக்கு கிடைக்கப் பெற்றுள்ளதை அடுத்து அதிகூடிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை தங்களது ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் ஒரு வாரத்திற்குள் தேர்தல் அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு இதன்போது அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டுள்ளன.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இதுவரை ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து மீன்பிடி படகுகளுடன் நூற்றி எண்பத்தைந்து கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த நான்கு கடற்தொழிலாளர்களே மீன்பிடி படகு ஒன்றுடன் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னாருக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் குறித்த படகையும் அதிலிருந்த நான்கு கடற்தொழிலாளர்களையும் கைது செய்து மன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் ஆரம்பகட்ட விசாரணையை முடித்துக் கொண்டு கடற்தொழிலாளர்கள் நான்கு பேரையும் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் கொளத்தூர் பகுதியில் இலங்கை தமிழ் அகதி பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர் அகதி முகாமைச் சேர்ந்தவர் என்று தமிழக செய்திகள் கூறுகின்றன. எனினும் அவரின் மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில் பிரேத பரிசோதனைக்காக அவரது சடலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி பிரதேச சபையின் ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கையை வடமாகாண ஆளுநரிடம் பிரதேச சபையினர் முன்வைத்துள்ளனர்.
வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனை சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் பொன்னையா குகதாசன் தலைமையிலான குழுவினர் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் ஆதர மதிப்பீடு மேற்கொண்டு வரி அறவிடுவதற்கான ஒத்துழைப்புகள் மற்றும் சபையின் ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான கோரிக்கைகளை ஆளுநரிடம் முன்வைத்தனர். மேலும் சபையின் இரண்டு உப அலுவலகங்கள் தனியார் கட்டடங்களில் இயங்கி வரும் நிலையில் அதனை அமைத்து தருவதற்கான நிதி ஒதுக்கீட்டுக்கும் கோரிக்கை முன்வைத்தனர். இவற்றுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதாக ஆளுநர் தெரிவித்தார்.
கொரிய குடியரசின் விவசாய நடவடிக்கைகளுக்கான பருவகால தொழிலாளர் வேலை திட்டத்தின் கீழான ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கொரியாவின் போசோங் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பெறுபேறாக இலங்கையில் பருவகால தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கும் மற்றும் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கும் உடன்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் பருவகால தொழிலாளர் வேலை திட்டத்தின் கீழ் குறுகிய காலம் உயர்ந்தபட்சம் எட்டு மாதங்கள் வரை போஷோங் பிராந்தியத்தில் விவசாய கிராமங்களில் பணியாற்றி வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காகவும் எமது நாட்டுக்கு வெளிநாட்டு செலாவணியை ஈட்டுவதற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதற்கமைய உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் போஷோங் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் கையொப்பமிடுவதற்காக வெளி விவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
தமிழ்நாடு முழுவதிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள காவலாளி அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் காவலாளியான இருபத்தி ஏழு வயதான அஜித்குமார் என்பவர் திருட்டு முறைப்பாடு தொடர்பாக காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு தனிப்படை பிரிவைச் சேர்ந்த கண்ணன், பிரபு, ஆனந்த், ராஜா, சங்கரமணிகண்டன் ஆகிய ஐந்து காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணை நடைபெற்றது. இதன்போது அஜித்குமார் கொலை வழக்கில் அவரது குடும்பத்திற்கு இடைக்கால இழப்பீடாக இருபத்தி ஐந்து லட்சம் வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் மேலதிக இழப்பீடு தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை அணுகலாம் எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கடவுச்சீட்டு வழங்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வெளிநாடு செல்வதற்காக கடவுச்சீட்டை தேடிய போது அது காணாமற் போனது தெரிய வந்ததாகவும் அதனை தேட தீவிர முயற்சி செய்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தாக்கல் செய்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. ஆகவே தமக்கு புதிய கடவுச்சீட்டு வழங்கக் கோரி மண்டல கடவுச்சீட்டு அதிகாரிக்கு விண்ணப்பித்த போதிலும் நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளை சுட்டிக்காட்டி தனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் புது கடவுச்சீட்டு வழங்கக் கோரிய விண்ணப்பத்தை நிராகரித்த உத்தரவை மீளெடுத்து கடவுச்சீட்டை வழங்க உத்தரவிட வேண்டுமென மனுவில் சீமான் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மண்டல கடவுச்சீட்டு அதிகாரியும் நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளரும் அறிக்கை அளிக்க உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு நான்கு வாரங்களில் புதிய கடவுச்சீட்டை வழங்க மண்டல கடவுச்சீட்டு அதிகாரிக்கு உத்தரவிட்டார்.
காசாவில் மக்கள் உயிர் வாழ்வதற்கான இறுதி வாய்ப்பையும் இஸ்ரேலின் படை நடவடிக்கைகளை சீர்குலைக்கும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. உணவு மற்றும் குடிநீரின்றி அதிகமான குழந்தைகள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டு வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலின் படை நடவடிக்கையால் மனிதாபிமான நிலைமைகள் துரிதகதியில் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுள்ளது. காசாவின் மத்திய நகரமான டேர் அல் பலாக் மீதான புதிய தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேலிய படையினர் ஆரம்பித்துள்ள நிலையில் ஐநாவின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். காசாவின் மனிதாபிமான கட்டமைப்பு தடை செய்யப்பட்டு பலவீனப்படுத்தப்பட்டு ஆபத்தான நிலையில் உள்ளதாக செயலாளர் நாயகத்தின் பேச்சாளர் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழியர்களும் டெய்ர் அல் பலாக் நகரில் தங்கியிருப்பதாகவும் ஐநாவின் விருந்தினர் பகுதிகள் தாக்குதல்களுக்கு இலக்கானதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த கருத்துக்களுக்கு இஸ்ரேல் இதுவரை பதிலளிக்கவில்லை.
காசாவில் குழந்தைகள் முதல் வயது வந்தவர்கள் வரை போஷாக்கின்மையால் பாதிக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறித்தும் ஐநாவின் செயலாளர் நாயகம் கரிசனை வெளியிட்டுள்ளார். காசாவில் உள்ள மக்களுக்கான அடிப்படை தேவைகள் கூட மிகவும் குறைவாகவே இருப்பதாகவும் ஐநாவின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை குறைக்க அமைச்சரவை அனுமதி. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை எனவும் தெரிவிப்பு. குற்றவாளியாக காணப்பட்ட தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கும் நடவடிக்கை விரைவில் வரும் என்கிறார் சபாநாயகர். தமிழகத்தில் ஈழ அகதி பெண் உயிரிழப்பு, விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள காவல்துறை. குருக்கள் மடத்தில் புதைக்குழி அகழ்வுக்கான மீள் திட்ட வரைவை கோரிய நீதிமன்றம். காணாமல் போனோர் அலுவலகமும் புதைக்குழியை அகழ ஆதரவு. அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்க உத்தரவு. மேலதிக இழப்பீட்டை கோர முடியும் எனவும் நீதிமன்றம் தெரிவிப்பு. காசாவில் உயிர் வாழ்வதற்கான இறுதி வாய்ப்பும் பறிக்கப்படுவதாக ஐநா விசனம். குழந்தைகள் உணவின்றி மரணிப்பதாகவும் கவலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.